தயவு செஞ்சு சீக்கிரமா சீமான் கையில அதிகாரத்தை கொடுங்க, தயவு செஞ்சு கொடுங்க. நன்றி, வணக்கம். Naam Tamilar.
இந்த நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளர் அக்கா சாந்தி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக அயலகத்தில் குவைத் மண்டலத்தில் களமாடி வருகின்ற மாராடி செல்லதுரை அவர்களை உரையாற்ற அழைக்கிறோம்.
அரசியலும் விவசாயமும் அடிப்படை கட்டாய கல்வியாக்கப்படும் வரை எந்த ஒரு இனமும் முழுமையான விடுதலை அடையாது என்ற கொள்கை முழக்கத்தோடு நமது பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் மதிப்புக்குரிய சகோதரி சாந்தி அவர்களை ஆதரித்தும் விவசாய சின்னத்திற்கு வாக்கு சேகரிக்க எங்களையெல்லாம் நாங்களெல்லாம் சாதிப்பற்றோடும் மதப்பற்றோடும் ஆங்காங்கே திரிந்து கொண்டிருந்த நேரத்தில் எங்களையெல்லாம் சாதி உன்னை அடையாளம் காட்டாது, மதம் உன்னை அடையாளம் காட்டாது, தமிழன் என்ற இனம் மட்டும்தான் உன்னை அடையாளம் காட்டும் என்று எங்களை அந்த புற்றிலிருந்து வெளியே கொண்டு வந்த எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் இன்று துறையூருக்கு வருகை தர உள்ளார். அண்ணன் பேசின கூட சொன்னாரு, வாக்கு இயந்திரத்தில் நமது விவசாய சின்னத்தை ஸ்கூல் பிள்ளைங்க இந்த ரப்பர் போட்டு அழிப்பாங்கல்ல, அந்த மாதிரி அழிச்சு வச்சிருக்காங்க, தெரியாத மாதிரி. தேர்தல் ஆணையம் உண்மையிலேயே விவசாயிகளின் நிலையை அந்த இயந்திரத்தில் உண்மையை காட்டியிருக்கிறது, அதில் மாற்று கருத்து இல்லை. விவசாயி எப்படி நீர் இல்லாமல் எந்த ஒரு வாழ்வாதாரம் இல்லாமல் தனது விவசாய நிலை விட்டுவிட்டு வாழ்வாதாரத்தை இழந்து எப்படி வெந்து நொந்து போய் ஒர்க்க அமர்ந்திருக்கின்றானோ எல்லாத்தையும் இழந்து அதைத்தான் அந்த தேர்தல் வாக்கு இயந்திரத்தில் காட்டியிருக்கிறான். நாம் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் ஒவ்வொரு பொத்தனை ஒவ்வொரு முறையும் ஒரு பொத்தனை அமுக்கி அந்த ஒளி அந்த ஒளியை மிளிரச் செய்து அந்த விவசாயியின் வாழ்க்கையை மிளிரச் செய்ய வேண்டும். அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? தேடி கண்டுபிடித்து அந்த விவசாய சின்னத்தில் வாக்களித்து அந்த விவசாயியை நீங்கள் மிளிரச் செய்ய வேண்டும், வாழ செய்ய வேண்டும். இதைத்தான் நாங்கள் வலியுறுத்துகிறோம். நீங்க இப்ப சமீபமா பார்த்த செய்தித்தாள் பார்த்திருப்பீங்க, தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க, எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நான் தினமும் பார்ப்பேன், எங்க வீட்டுக்கு பேப்பர் வரும். பேப்பர்ல செய்தித்தாளில் பாக்குறப்ப இந்த தொகுதியில யார் ஜெயிப்பா அப்படின்னு போட்டப்ப என்ன போடுவாங்க? அதிமுக, திமுக, அமமுக, மக்கள் நீதி மய்யம். இந்த மக்கள் நீதி மையங்கிற கட்சி எப்போ வந்துச்சுன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். இன்னும் ரெண்டு வருஷத்தோட முழுசா முடிவடையல. நம்ம கட்சியை போடவே மாட்டாங்க. எனக்கு பெரிய ஒரு மன வருத்தம் இருந்தாலும் நாங்க அதை பத்தி அதை பத்தி கவலைப்பட பிள்ளை கவலைப்பட போற பிள்ளைங்க கிடையாது. ஏன்னா எங்க அண்ணன் எங்களை அப்படி வளர்க்கல. நமக்கு இருக்க பெரிய ஒரு ஊடகம் சமூக வலைதளம், நீங்க அதுல கொண்டு போங்கடா, நம்ம நிச்சயம் ஜெயிப்பாங்க. இப்ப என்னன்னா ஐயா கமலஹாசன் வந்து இந்த சீட்டு கொடுக்குறப்ப ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு, தமிழன் என்ற தகுதியோடு என்னிடம் சீட்டு கேட்டு வராதே அப்படின்னாரு. இது பெரிய மன உளைச்சல், பெரிய கோபத்தோடு உண்டு பண்ணுச்சு. நாங்க அதே கமலஹாசன் கேட்கிறோம், தமிழன் என்ற தகுதியோடு சீட்டு கேட்டு வராதே என்று சொல்லும் நீ தமிழனிடம் ஓட்டு கேட்டு வராதே என்று நாங்கள் சொல்கிறோம். நிச்சயம் செய்ய முடியுமா? அப்படி சொல்கின்றவன் ஏன் இங்கு தமிழ்நாட்டில் நிற்க, கொண்டு போய் கேரளாவில் நிற்க வேண்டியதா, மலையாளத்தில் நிற்க, கேரளாவில் நிற்க வேண்டியதா, ஆந்திராவில் நிற்க வேண்டியதா? நீ எல்லா எல்லா மொழியும் உங்களுக்கு தெரியுமே. இப்படி நம்மை அமுக்கி இன்னொரு மேலே கொண்டு வர இந்த ஊடகங்கள் அனைத்தும் வேலை செய்கிறது. அதனால் நாம் தேசிய தலைவர் பிரபாகரன் சொன்னது போல் ரத்தத்தை சிந்தியாவது இந்த தேர்தலில் நாம் வாக்கை வாக்கை வாக்கு சதவீதத்தை உயர்த்தி இந்த தேர்தலில் குறைந்தபட்சம் நமது பலத்தை நிரூபிக்க வேண்டும். அதே போல் இப்ப நேத்து ஏப்ரல் ஏழு நேத்து ஐயா மோடி அவர்கள் தேர்தல் அறிக்கை விட்டிருந்தாரு. அதுல ஒரே ஒரு சின்ன ஒரு அறிக்கை மட்டும் சொல்லிடுறேன். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஜிஎஸ்டி வரியை மக்களிடம் கருத்து கேட்டு குறைப்போம் அப்படின்னு. இதுக்கு முன்னாடி ஜிஎஸ்டி வரி ஏத்துறப்ப எந்த மக்கள்கிட்ட கேட்டு புடிங்கிட்டா நீங்க பண்ணீங்க, ஜிஎஸ்டி போட்டீங்க. இப்ப மட்டும் கருத்து கேட்போம்னு சொன்னா அன்னைக்கு ஜிஎஸ்டி ஏத்துறப்ப கருத்து கேட்கணும் எங்கள்கிட்ட எந்த ஒரு கருத்துக்காக இவ்வளவு ஏத்துவாங்களா? இன்னைக்கு தேர்தல் வந்தோன்னா அறிக்கைக்காக நாங்க மக்கள்கிட்ட கருத்து கேட்போம். இதுவரை எந்த மக்கள்கிட்ட கருத்து கேட்டீங்க? அப்புறம் இன்னொன்னு பாரு, நம்ம ஆட்சி அதிகாரத்துக்கே வரல. என்ன சொல்லியிருப்பாரு? விவசாயம் அரசு பணி, ஆடு மாடு மேய்த்தல் அரசு பணி, விவசாயிகளுக்கு ஓய்வூதியம் வழங்கும் திட்டம் என்பதை அறிமுகப்படுத்தியது நம்ம தான் செந்தமிழன் சீமான், நம்ம செயற்பாட்டாளர்கள் இருக்குது. அதை அப்படியே காப்பி அடிச்சு பேஸ்ட் பண்ணி நேற்று விட்டுருக்காரு. யாரு? ஐயா மோடி, இவர் தேசிய தலைவர். எப்படி ஏழைகளுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படும்? எந்த ஏழைக்கு? நீங்க ஏழை தேன் வானாச்சே, உங்களுக்காக அந்த ஓய்வூதியத்தை அறிவிச்சிருக்கீங்களா? எனவே இன்னொன்று, எனது ஊரிலும் சரி துறையூரில் எல்லா ஊரிலும் நடக்கிறது. இந்த ஆட்களை கூட்டுக்கொள்ளி ஒவ்வொரு பிரச்சாரத்திற்கும் ஒரு தலைவர் வரும் பொழுது இருநூறு ரூபாய் நூறு ரூபாய் இப்படி கொடுத்து ஆட்களை கூட்டிச் செல்கிறார்கள். நாங்கள் வெளிப்படையாக விடாமல் செய்தால் நீங்கள் அந்த விவசாய சின்னத்தில் வாக்கு செலுத்துங்கள் என்று சொல்லிதான் நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். அப்படி வாக்கு இவர்கள் அனைவரும் இன்னொரு திராவிட தலைவர் பெண்ணுரிமை பேசுகிறார்கள். பெண்ணுரிமை எந்த திராவிட கட்சிக்கும் பெண்ணுரிமை பேசுவதற்கு அருகதையே கிடையாது. ஏனெனில் திமுகவில் ஒரு இரண்டு பெண்களுக்கு சீட்டு, அதிமுகவில் ஒரே ஒரு பெண்ணுக்கு சீட்டு. ஆனா நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி அதிகாரத்துக்கே வரவில்லை. இதுதான் கட்சி ஆரம்பித்த இரண்டாவது தேர்தல். இதில் நாற்பது தொகுதிகளில் இருபது தொகுதி பெண்களுக்கும் இருபது தொகுதி ஆண்களுக்கும் கொடுத்த ஒரே கட்சி. அது மட்டுமல்ல, அதை புரிந்து கொள்வதற்கு இன்று பெண்கள் வந்த பொழுது, நமது கூட்டத்துக்கு வந்த பொழுது பின்வரிசையில் அமர்ந்தார்கள். ஆனால் இங்கு பார்த்த நமது உறவுகள் ஓடோடி சென்று பெண்களை பின்னாடி அமர்ந்தார்கள். நாம் தமிழர் கட்சி என்றும் பெண்ணுக்கு முன்னுரிமை கொடுக்க முன்னால் முன்னால் அமர்கள் என்று சொல்லி அமர வைத்தது இந்த ஒரு உதாரணம் போதும் நாங்கள் பெண்ணுரிமை எப்படி போற்றுகிறோம் என்று. அதே போல் நீ பார்ப்பீர்கள், ஐயா எடப்பாடி வந்தாலும் சரி, நம்ம பாரிவேந்தர் ஐயா வந்தாலும் சரி, தொகுதியில் யார் வந்தாலும் சரி, உங்களை ஒரு வாக்காகத்தான் பார்ப்பார்கள். அவர்கள் பேசும்போது ஒரே முதல் வார்த்தை வாக்காளர் பெருமக்களை. என்ன சொல்வார்கள்? வாக்காளர் பெருமக்களே, வாக்காளர் பெருமக்களே என்று. ஆனால் இதற்கு முன்பு பேசிய அண்ணனும் சரி, நானும் சரி, எனக்கு பின்னால் பேச போகும் எங்கள் சகோதரனும் சரி, எங்கள் தாய் தமிழ் உறவுகளே என்ற வார்த்தையை தவிர ஒரு பொழுதும் வாக்குக்காரர் வாக்காளர்கள் என்று பயன்படுத்த மாட்டோம். ஏனால் நாங்கள் உங்களை வாக்காக பார்க்கவில்லை. எங்கள் சொந்தமாக, எங்கள் சித்து, எங்கள் சித்தியாக, அப்பனாக, தாத்தாவாக, எங்கள் உறவுகளாக உங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். என்னவெனில், ஆராத்தி எடுத்தால் ஐம்பது ரூபாய், பொதுக்கூட்டத்திற்கு போனால் இருநூறு ரூபாய் என்று உங்களை கேவலம் கீழ்த்தரமாக உங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த திராவிட ஆட்சியாளர்கள். நாங்கள் உங்களை கையேந்த வைக்க வந்த பிள்ளைகள் அல்ல, உங்கள் கையை ஓங்க வைக்க வந்த நாம் தமிழர் பிள்ளைகள் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி. விவசாய சின்னத்தில் வாக்களிப்பீர், எங்கள் வளம்பெற செய்வீர். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக திருச்சிராப்பள்ளி வடக்கு மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளர் தம்பி அருண்ராஜ் அவர்களை உரையாற்ற அழைக்கிறோம்.
புதியதொரு தேசம் செய்வோம், அதை மக்கள் புரட்சி மூலம் உறுதி செய்வோம் என்ற லட்சிய முழக்கத்தோடு வர இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் பெரம்பலூர் தொகுதியில் போட்டியிடும் எனது அக்கா கா சாந்தி அவர்களுக்கு நீங்கள் ஏன் வாக்களிக்க வேண்டும் என்ற கொள்கை முழக்கத்தோடு உங்க பிள்ளைகள் உங்க முன்னாடி நிற்கிறோம். இந்த தொகுதியில பிறந்ததே ஒரு சாபக்கேடோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தானே இந்த தொகுதி இருக்கு. என் வயசுல இருக்க பையனுக்கு என்ன பெரிய பிரச்சனையா இருக்குன்னு நினைக்கிறீங்க? வெளிப்படையா ஒண்ணு சொல்றோம், இந்த இந்த தொகுதியில, இந்த துறையூர்ல என் வயசு பசங்களுக்கு பொண்ணு தர மாட்டேன்றாங்க. என்ன சிரிக்காதீங்க, என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? பொண்ணு பாக்குறதுக்கு, மாப்பிள்ளை வீட்டை பாக்குறதுக்கு பொண்ணு வீட்டுக்காரங்க நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு வராங்க. அந்த பஸ் ஸ்டாண்டை பார்த்துட்டு அது அவ்வளவு மோசமா இருக்கு, அடுத்த பஸ்ஸே பிடிச்சி சொந்த ஊருக்கு போயிடுறாங்க. சரி, எல்லா ஊர் பஸ் ஸ்டாண்டு இப்படி தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தாண்டி வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன ஏரின்னு இருக்குல்ல, அது எப்ப நீங்களும் எப்படி கூப்பிடுறீங்க? சாக்கடை தானே கூப்பிடுறீங்க. அந்த நாத்தத்தை பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ நம்ம பேர குழந்தைலாம் இந்த நாத்தத்தை தான் வாழ போதோ, இந்த எந்தெந்த வியாதி வருமே தெரியாதுன்னு சொல்லிட்டு தலைதெறிச்சு ஓடிடுறாங்க.
துறையூர்னோட வெறும் துறையூர் மட்டும் கிடையாது, பெரம்பலூர் தொகுதியில் இருக்க ஆறு சட்டமன்ற தொகுதி மூணு மாவட்டத்துல இருந்து, கரூர்ல இருந்து குளித்தலையும், திருச்சியில இருந்து மணச்சலூர், லால்குடி, முசிறி, துறையூரும், பெரம்பலூர் மாவட்டத்துல இருந்து பெரம்பலூர், இந்த ஆறு சட்டமன்ற தொகுதி சேர்த்து தான் பேசிட்டு இருக்கோம். பதிமூணு லட்சம் பேருக்கும் சேர்த்து தான் பேசுறோம். இப்போ இந்த பதிமூணு லட்சம் பேரு இந்த இந்த பெரம்பலூர் மாவட்டத்துல என்னென்ன இருக்கு என்னென்ன இல்லைன்னு பார்ப்போம். தமிழ்நாட்டுல இருக்க முப்பத்தி மூணு மாவட்டத்துல இப்ப புதுசா இந்த கள்ளக்குறிச்சியோட சேர்த்து முப்பத்தி ரெண்டு மாவட்டத்துல ரயில்வே நிலையம் இருக்கு. ஒரே ஒரு மாவட்டத்துல மட்டும்தான் ரயில்வே நிலையம் இல்ல, அது நம்ம பெரம்பலூர் மாவட்டம். அடுத்தது ஒரு மருத்துவ கல்லூரி இல்ல, தரமான கல்வி நிறுவனங்கள் இல்ல, வேலை வாய்ப்பு சுத்தமா இல்லை. இங்க இருக்கிற இளைஞர்கள் வந்து அகதியாகவும் நாடோடிகளாகவும் தான் வெளி வெளி மாநிலத்தெல்லாம் போயிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், இந்த தொகுதி எப்படின்னு சொல்றேன்னா, உதாரணத்துக்கு கல்வி எடுத்துக்கோங்க. நம்ம குழந்தைகளுக்கு தரமான கல்வி வேணும்னா இங்க இருந்து நாமக்கல் மாவட்டத்துக்கும் சேலம் மாவட்டத்துக்கும் நம்ம குழந்தைங்களை அனுப்புறோமா இல்லையா? வசதி இருக்கவங்க அனுப்புறாங்களா இல்லையா? நம்ம கூட சிரிச்சு விளையாட வயசுல அந்த குழந்தைங்களை ஹாஸ்டல்ல தள்ளிட்டு விடுதலை தள்ளிட்டு வர வேண்டிய சூழல் தான் இந்த தொகுதி இருக்கு. அடுத்தது மேற்படிப்பு, அதாவது கல்லூரி படிப்புக்கு கவுன்சிலிங் எங்க போடுறோம்? கோயம்புத்தூர், சென்னை காலேஜுக்கு படையெடுத்து இளைஞர்கள் ஓடுறாங்க. வேலை வாய்ப்புக்கு பிற மாநிலங்கள், அதாவது வேற ஸ்டேட்டுக்கே, வெளிநாட்டுக்கும், வேற ஸ்டேட்டுன்னு சொன்னோன்னா குறிப்பா நான் வந்து பெங்களூரை பத்தி சொல்லியே ஆகணும். முதல்ல சேலத்துல இருந்து டைரக்டா பெங்களூருக்கு பஸ் விட்டாங்க, அடுத்தது ஆத்தூர்ல இருந்து விட்டாங்க. அப்படிதான் பயன்படுத்திட்டு இருந்தோம் இங்க துறையூர் மக்கள்லாம். இப்ப டைரக்டா பெங்களூர் பெங்களூர்ல இருந்து துறையூருக்கே விண்டுமாமா. என்ன காரணம்னு கேட்டா, தம்மம்பட்டி, உப்பிலியபுரம், துறையூர் இந்த மூணு ஊர்லயும் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் பெங்களூர்ல மட்டும் வேலை செய்யறானா. அப்படின்னா என்ன அர்த்தம்? உன் தொகுதியில உனக்கு வேலை இல்லைன்னு அர்த்தம். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறது பெருமை கிடையாதுங்க. அது மாதிரிலாம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறது பெருமை கிடையாது. இங்க இன்ஜினியரிங் படிச்சுட்டோ டாக்டர் படிச்சுட்டோ வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகல, கட்டிட தொழிலாகவும் கூலி தொழிலாகவும் தான் வேலைக்கு போய்கிட்டு இருக்கான். தமிழ்நாட்டிலேயே அதிக கூலி தொழிலாளர் அனுப்புற மாவட்டமா இரண்டாவது இடத்துல இருக்க நம்ம பெரம்பலூர் மாவட்டம். இப்போ என்ன கேள்வி நான் கேட்கறோம்னா, என் வயசுல இருக்க நான் என்னோட ஆதங்கத்தை தானே கொட்ட முடியும் உங்ககிட்ட. இந்த ஆட்சியாளர்கள் நிலை எப்படின்னு நான் என்னோட வேலை வாய்ப்பை பத்தி மட்டும் தான் உங்கள்கிட்ட உங்ககிட்ட சொல்ல முடியும். எங்களோட வேலை வாய்ப்பு எங்க இருக்கு? இதுக்கு திமுக காங்கிரஸ் தான் காரணம். இப்பவே சொல்லிடுறேன், நீங்க திமுக காங்கிரஸ்க்கு ஓட்டு போட்டீங்கன்னா அது நீங்க அடுத்த தலைமுறைக்கு போடுற வாக்குறுதிக்கு சமம். இப்போ எப்படி இந்த திட்டத்தை கொண்டு வராங்க? சிறப்பு பொருளாதார மண்டலம் சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஏழுல எழுநூத்தி எண்பது கோடி மத்தியில காங்கிரசும் மாநிலத்துல திமுகவும் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஏழுல எழுநூத்தி எண்பது கோடிக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. சிறப்பு பொருளாதார மண்டலம், ஸ்பெஷல் எக்கானமிக் ஜோன் பெரம்பலூர் பாராளுமன்றத்தில் அமைக்கப்படும் சொல்லிட்டு. இதுக்காக மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கர் விவசாய நிலத்தை நம்ம நம்ம விவசாயத்தை வந்து கையகப்படுத்துறாங்க. ஒரு ஏக்கர் மூணு லட்சம் ரூபான்னு சொல்லி. இந்த சிறப்பு பொருளாதார மண்டலத்தை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு சதுரங்க வேட்டை படத்தை பத்தி நான் சொல்லி ஆகணும். சதுரங்க வேட்டை சதுரங்க வேட்டை படத்துல நமக்கு ஒரு மிகப்பெரிய பாடம் ஒண்ணு சொல்லியிருப்பாங்க. ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவன் ஆசையை தூண்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிதான் இந்த மக்களோட ஆசையை தூண்டி நம்மளை ஏமாத்திருக்காங்க இங்க திமுக காங்கிரஸ் கூட்டணி.
என்னென்ன ஆசை வார்த்தைகள் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். இளைஞர்களுக்கு என்ன தெரியுமா சொன்னாங்க? ரெண்டாயிரத்தி ஏழு, நான் சொல்றது பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, இந்த திட்டம் சிறப்பு பொருளாதார மண்டலம் அஞ்சு வருஷத்துல வந்துருச்சுன்னா ஐம்பதாயிரம் பேருக்கு இந்த இடத்துல இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தரோம்னு சொன்னாங்க. நிலம் கையகப்படுத்துறதுக்கு அந்த விவசாயிகள் என்ன ஆசை வார்த்தைகள் சொன்னாங்கன்னா, உங்க வீட்டுல ஒரு பட்டதாரி இருந்தானா அந்த பையனுக்கு நாங்க வேலை வாய்ப்பு கொடுப்போம்னு சொன்னாங்க. அதே மாதிரி அந்த இடத்துல வீட்டு மனை இருந்துச்சுன்னா அதை உங்களுக்கு நகர்ப்புறம் டவுனை நோக்கி உங்களுக்கு அந்த இடத்த கொடுத்துருவோம், அந்த இடத்துல உங்க நிலத்தோட மதிப்பு அதிகமா இருக்கும்னு சொன்னாங்க. இப்படி ஒவ்வொன்றையும் சொல்லி சொல்லி அந்த விவசாயிகளை ஏமாத்தி அந்த நிலத்தை கையப்படுத்தினாங்க. ஒரே உனக்கு ஒரே ஒரு கேள்விங்க, நீங்க ஐயாயிரம் ரூபாய் ஒருத்தர் நம்பி கடன் கொடுக்கும் போது ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்பீங்களா இல்லையா? மனசுல யோசிப்பீங்களா? இந்த இவன் நம்மகிட்ட மூணு மாசத்துல இந்த காசை திருப்பி கொடுத்துருவான்னு உங்களுக்கு நினைச்சாதானே நீங்க உங்களுக்கு தோணாதானே நீங்க கொடுப்பீங்க. எழுநூத்தி ஐம்பது கோடி மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கர் பலாயிரக்கணக்கான விவசாயிகளோட நிலம், இப்படி ஒரு திட்டத்தை நீங்க கொண்டு போய் ஒருத்தன் கொடுக்கும் போது நீங்க அவன் அந்த அவனால அந்த திட்டத்தை செயல்படுத்த முடியுமா முடியாதா நீங்க யோசிப்பீங்களா மாட்டீங்களா? அவன் பின்புலத்தை ஆராய்வீங்களா மாட்டீங்களா? ஜிவிகே இன்ஃப்ராடெக், ஜிவிகே ரெட்டி குரூப்ஸ்னு ஒரு நிறுவனம், தனியார் நிறுவனத்துக்கிட்ட இந்த அரசாங்கம் எழுநூத்தி ஐம்பது கோடி திட்டத்தை கொடுத்துடுறாங்க. அவன் விஜயமால்யா நீரவ் மோடி எப்படி பலாயிரக்கணக்கான கோடி கடன் வாங்கிட்டு வெளிநாட்டுல போய் சொகுசா வாழ்றாங்களோ அதே மாதிரிதான் அந்த நிறுவனமும் இருபத்தஞ்சாயிரம்ல இருந்து முப்பதாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கு. அப்படியேப்பட்ட நிறுவனத்துல நம்ம நிலத்தை தூக்கி கொடுத்துருக்காங்க. எங்க அண்ணன் சீமான் சொல்றது போலதான் இவனுங்க வெறும் அரசியல் புரோக்கர்ஸ், நடுவுல தரகு வேலை பாக்குறாங்க. தனியார்ல இருந்து காசு வாங்கிட்டு நம்ம விவசாய நிலத்தை தாரவாத்து கொடுத்துட்டு இருக்கானுங்க. இப்ப என்ன தெரியுமா ஆச்சு? அந்த நிறுவனம் கடன் கட்ட முடியாம இல்லைங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. அவனால இருபத்தஞ்சாயிரம் கோடி கடன் கட்ட முடியாம இல்ல, அதுக்கு வட்டி கட்ட முடியாம நம்மளோட விவசாய நிலத்தை ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிய சிண்டிகேட் பேங்க்குக்கு ஏலத்துக்கு விட்டுறான். சிண்டிகேட் பேங்க் எவ்வளவு தெரியுமா ஏலத்துக்கு வர்றான்? ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கரை நூத்தி எழுபத்தி அஞ்சு கோடி. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு ஏக்கர் ஏழு லட்ச ரூபா. நம்ம விவசாயிட்ட மூணு லட்ச ரூபாய்க்கு பிடிங்கி ஏழு லட்ச ரூபாய்க்கு வித்துருக்காங்க. திமுக காங்கிரஸ் கூட்டணி செய்த சதினால ஐம்பதாயிரம் பேரோட விவசாயம் போயிடுச்சு, I'm sorry ஐம்பதாயிரம் பேரோட வேலை வாய்ப்பு போச்சு, பல்லாயிரக்கணக்கான விவசாயிகளோட வேலை இதா போயிடு, பொருளாதாரமே போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது திமுக காங்கிரஸ் வேண்டாம் நாங்க முடிவு பண்ணிட்டோம். உடனே என்ன தெரியுமா கேட்கிறேன், என்ன தெரியுமா சொல்றாங்க, இவங்க பிஜேபியோட பி டீம்னு சொல்றாங்க. அந்த கிறுக்கு பயலுக்கு நான் இப்ப ஒண்ணு சொல்றேன், நல்லா தெளிவா கேட்டுக்கோங்க. திமுக தான் பிஜேபியோட பி டீம். அதுக்கு சிறந்த உதாரணம் பெரம்பலூர் தான். எப்படி தெரியுமா? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல யாரை ஜெயிக்க வச்சீங்க? பெரம்பலூர் மக்கள் நீங்க யாரை ஜெயிக்க வச்சீங்க? நெப்போலியன் நடிகரை ஜெயிக்க வச்சீங்க, திமுக போட்டிட்டாரு. அஞ்சு வருஷம் பார்லிமெண்டத்துக்குள்ள ஒரு கேள்வி கூட எழுப்பாத ஒரே ஒரு பார்லிமெண்ட் உறுப்பினர் உங்க திமுக உறுப்பினர் தான். அஞ்சு வருஷம் பதவி அனுபவிச்சுட்டு ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக போய் சேர்ந்துட்டாரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக வேட்பாளர் யாரு? ஐயா பாரிவேந்தர். இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக வேட்பாளர் யாரு? ஐயா பாரிவேந்தர். இவனுங்க சொல்றானுங்க நாங்க பிஜேபியோட பி டீம்ன்ட்டு. இவங்களோட கதையெல்லாம் சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், கள்ளக்காதல கள்ள தொடர்பு இதை பத்தி நம்ம பேசக்கூடாது. அந்த அரசியல் நாங்க அருவருக்கிறோம். அதனால நான் என்ன சொல்றேன், மண்ணின் மைந்தர்கள் எங்க அக்கா போன்று என் மண்ணின் மைந்தர்கள் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. மண்ணின் மைந்தர்கள்னா யாரு? இந்த மண்ணுக்கு ஒரு சிக்கல் ஒரு பிரச்சனை அப்படின்னா கண் இமை போல காப்போம். உதாரணத்துக்கு டெங்கு காய்ச்சல் வருது, எங்க வீட்டுல இருந்து மூணு வீடு தள்ளி ஒரு குழந்தை இறந்து போகுது, ஏழு மாசம் குழந்தை இறந்து போகுது. நமக்கு நெஞ்சு வதிக்குது, நம்ம வீட்லயே ரெண்டு குழந்தை இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றோம்? பச்சைமலைப்பட்டியில் நெட்டமா நெட்டவலாம்பட்டிக்கு இருக்கிற நாலு அரசாங்க பள்ளியில எட்நூறு குழந்தைக்கு ஒரே நாள்ல நிலவேம்பு கஷாயம் கொடுக்குறோம். அடுத்தது எங்க அண்ணன் சீமான் வந்து வனம் செய்வோம்னு சொல்லிட்டு ரெண்டு லட்சம் பனை விதைகள் நடணும்னு சொல்றாரு. ஒவ்வொரு தொகுதிக்கு கிட்டத்தட்ட ஆயிரமாவது நடணும்னு சொல்லிட்டு உடனே பச்சைமலையில இருக்க சோபனாபுரம், பச்சைமலை அடிவாரத்தில் இருக்க சோபனாபுரம் திருவள்ளூர் ஏரியில ஐநூறு பனை விதைகள் நடுறோம். ஒரு லட்சம் ஒரு கோடி பேர் கஜா புயல்ல பாதிக்கப்படுறாங்க. அவங்களுக்கு இங்க இருந்து உப்பிலியபுரம் ஒன்றியத்துல இருந்து ஒரே ஒரு ஆட்டோல ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் மதிப்புள்ள நிவாரண நிதி எடுத்து நாங்க போறோம். இதை நாங்க ரெடி பண்ணல, நாங்க நாங்க தயார் செஞ்சு கொண்டிருக்கும் போது அங்க பாக்குறாங்க மக்கள், இந்த பசங்க இவங்க ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறானுங்களே, மத்த கட்சி பண்ணாததா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் நாங்க எடுத்து பேக் பண்ணும் போது அவங்களாம் வந்து ஒரு சிப்பம் அரிசி தண்ணி மூட்டை அப்படின்னு கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அதோட மதிப்பு ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் ஐம்பத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய். இப்போ இதெல்லாம் நாங்க பண்ணணும்னு சொல்லி காட்டல, எங்களால எங்க சக்திக்கு மீறி உங்களுக்கு உழைக்க முடியும்னு காட்டுறதுக்காக தான் சொல்றோம். உங்களுக்கு உங்களுக்காக எப்பொழுதும் உண்மையும் நேர்மையா இருப்போம் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான். பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி அக்கா சாந்தி அவர்களை வாக்கள் அக்கா சாந்தி அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, அவங்க கூட நாங்க துணையா இருப்போம். உங்க வீ உங்க வீட்டுல உங்க ஊருக்குன்னு ஒரு Naam Tamilar கட்சி பையன் இருப்பான், அவனை தேடி போங்க. எங்கேயோ லஞ்சம் கொடுக்கணும் கொடுக்க கூடாதோ அது தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த Naam Tamilar கட்சி பையனை தேடி போங்க. பல லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு பாசறைன்னு ஒரு நிறுவிருக்கோம். நீங்க இனிமேல் லஞ்சம் மற்றும் ஊழல் ஊழல் ஒழிப்பு பாசறைக்கு யாரும் வந்து சத்தம் வருதுங்க. சரி சரி. விவசாயம் மற்றும் விவசாயம் இப்போ எழுபத்தஞ்சு சதவீதம் இந்த கிராமம், இந்த தொகுதி வந்து எழுபத்தஞ்சு சதவீதம் கிராமப்புறங்களை கொண்டதுங்க. அப்படி இருக்கும் போதே இந்த விவசாயம் மற்றும் விவசாயம் தொழிற்சாலைக்கு தானே இந்த அரசியல்வாதி முக்கியத்துவம் கொடுத்திருக்கணும். என்ன தீர்வு கொண்டு கொண்டு வந்திருக்கணும் இவங்க? பால் உற்பத்தி பெருக்கிறதுக்கு பால் பெருக்கு நிலையம் அமைச்சிருக்கணும், மில்க் ப்ராசஸிங் யூனிட் அமைச்சிருக்கணும். இல்லையா பெரம்பலூர்ல அதிகமா பருத்தி விளைவிக்கிறோம். அப்ப நம்ம ஒரு ஜவுளி பூங்கா, டெக்ஸ்டைல் பார்க் அமைச்சிருக்கோம். இங்க உள்ள பெண்கள் எல்லாருமே கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் திருப்பூருக்கு தான் அதிகமா வேலைக்கு போறாங்க. அவங்க சொந்த ஊர்லயே நீங்க வேலை வாய்ப்பு அமைச்சு தந்திருக்கலாம். அடுத்தது இந்த விவசாயிகள் வந்து சின்ன வெங்காயத்தை தான் நம்பி இருக்காங்க. அதை பதப்படுத்துறதுக்கு ஒரு கிடங்கு மணச்சூழல்ல அதிகமா மில் இருக்கு. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம், நெல் கொள்முதல் நிலையம் அமைச்சு தரணும். அவங்ககிட்ட சரியான விலை கொடுத்து விவசாய சரியான நிலை கொடுத்து அந்த பொருளை வாங்கணும் அப்படின்னு அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. இதெல்லாம் தவிர்த்துட்டு வேலை வாய்ப்பு வளர்ச்சின்னு பேசிட்டு நீங்க விவசாயிகளை சொந்த சொந்த தொகுதியிலேயே அகதியாக்கியிருக்கீங்க. இனிமேல் விவசாயிகளின் சின்னம் ரெட்டையோ விவசாயிகளின் சின்னம் உதயசூரியனோ கிடையாது. விவசாயிகளின் சின்னம் விவசாயி தான். விவசாயிக்கு வாக்களிப்போம், நாளை தலைமுறைக்கு வாழ்வளிப்போம். Naam Tamilar.